Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் நம்ம வீடியோ பெண்டிங் ஆயிருச்சு. இனிமேலும் நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வரும், பாருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா வந்து என்ன, ஒரு கிரகம் நார்மலான நிலையில இருந்தா என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானை வந்து பார்த்து பயப்படாத ஒரு நபரே கிடையாது. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் ஒரு ராசிக்கு வந்து 2.5 வருஷம் பயணம் செய்யறாரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5 ஆண்டு காலம் அவருடைய பயண காலம். ஒரு ராசிக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷம் மூணு ஷிஃப்டா நடக்கிறதுனால இந்த சனியினுடைய தாக்கத்தை பார்த்து பயப்படாத ஒரு நபரே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, அதாவது நல்ல நிலையில இருந்தாலும் கூட ஏழரை சனி வருது அப்படின்னாலே ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்ப இந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி தமிழுக்கு, அதாவது 13/7/2025 வக்ரம் ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிற காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 28/11/2025 வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய காலம் எந்த ராசிக்கு நல்லதை செய்யும், எந்த ராசிக்கு ஒரு சில கெடுதல்களை செய்யும், இந்த விஷயத்த நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே மேசம் முதல் மீன வரை நம்ம விரிவா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்துருவோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பீர தோற்றம் இருக்கும். இந்த கம்பீரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கே ஒரு உருத்தான ஒரு விஷயம். மேச ராசி நேயர்கள் எல்லாருமே வந்து பாருங்க, அவருடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். இந்த போலீஸ்ல, இராணுவத்துல வேலை பார்க்கறது, இந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்புல உள்ளவங்க அதிகமா இருப்பாங்க. மேச ராசியை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன்.
காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி அது. முதல் ராசி ஆண் ராசி. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பாருங்க, அதனுடைய தன்மை அப்படியே பிரதிபலிக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும்ல. இந்த விரயச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. விரயச்சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்காக 10ஆம் இடத்து அதிபதியான மகர ராசிக்கும் 11ஆம் இடமான கும்பராசிக்கும் உள்ள அதிபதி சனி பகவான். அவர் உங்களுடைய விரயஸ்தானத்துல 12ஆம் இடத்துல வந்து இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மூணாவது மாசம் 29ஆம் தேதியில இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி ஆரம்பம் திருக்கணித பிரகாரம். அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கும், விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வகையில ஏதோ ஒரு நடக்கும், அதை சுபமா மாத்திக்கலாம். வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, தொழில் பண்றது, இப்படி ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபமான ஒரு விஷயங்களா பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசத்துல இருந்தார் இவ்வளவு நாள். அப்படியே வக்ரம் பெற்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசத்துக்கு மேல அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே சூழ்நிலையில நீடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த செவ்வாய் நீடிச்சதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே, அதாவது இந்த மேசராசியை பொறுத்தவரை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே, சிறு குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தாலுமே ஒரு வகையில எதிர்பார்த்த சூழ்நிலைங்கிறது இருந்திருக்காது. அவ்வளவுக்கு ஒரு மந்தமான சூழ்நிலைகள் நீடிச்சிருக்கலாம். உடல் ரீதியா, மனசு ரீதியா, வெளியில போறது வர்றது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது. வண்டி வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு திடீர் வேலை வச்சிருக்கும். திடீர் வேலை வச்சு அது ஒரு பெரிய இழப்பீடா இருந்திருக்கும். ஏன்னா விரயச்சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு வேலையை காட்டிடும். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே தன்னை தானே யாருன்னு ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியவர். நல்லா வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டே இருந்தாலும் சரி, அவங்க வந்து பாருங்க ஒரு மந்தமான சூழ்நிலையா இருக்கும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஒரு உணர்வை உணரக்கூடிய ஒரு விஷயம் கிடைச்சிடும். ஒரு தப்பு பண்ணாலும் சரி, அதை நல்லபடியா பண்றாங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சே செய்வாங்க. அப்ப அந்த தவறு அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம், தப்பு பண்ணாலும் ரைட் பண்ணாலும் அதுக்கான பலனை அனுபவிக்கணும்ல. அந்த பலனை அனுபவிக்கிற வரைக்குமே சனி பகவான் அதை உணர்த்துவார்.
நல்ல வாழ்க்கையில பெரிய லெவல்ல இருந்தாலும் சரி, சின்ன லெவல்ல இருந்தாலும் சரி, ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலே அவங்க வந்து பாருங்க, ஒரு தன்னை அறியாத ஒரு பயம் உணர்வு அவங்களுக்கு வந்துடும். அப்ப அந்த பய உணர்வு வந்துச்சு அப்படின்னாலே அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது தாக்கம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. சரி, இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. இந்த கிட்டத்தட்ட சனி பகவான் 4.5 மாசம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 135 நாள் அவர் வக்ரத்துல இருக்காரு. ஆனா வக்ர ஆகி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல வந்து ஆரம்பிக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். ரெண்டாவது 3ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. உங்களுக்கு வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. சகோதர ஸ்தானம்னு சொல்லலாம். அப்ப அந்த இடத்துல குரு இருந்து உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இதை பார்க்கிறாரு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7, 9, 11 அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுபஸ்தானம்னே சொல்லலாம். அப்ப என்ன ஆகும், குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் அவர் அந்த பார்வையில இருப்பார். அதே ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. அவரு 1.5 வருஷம் கேது பகவான். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த பயங்கிறது ஏன், ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் ஆகுது. ஏழரை சனி காலம் அப்படின்னா ஒரு ராசியினுடைய தாக்கத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மேசராசி இருக்கு, மேசராசிக்கு விரயச்சனி ஆரம்பிச்சிருச்சு. விரயச்சனி 2.5 வருஷம், ஜென்மச்சனி 2.5 வருஷம், பாதசனி 2.5 வருஷம். அப்ப இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஒரு சில நேரங்கள்ல வக்ரமாகிற காலமெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் காலங்கள் கூட ஆகுது. அப்ப இந்த 7.5 ஆண்டு காலம் நம்ம சமாளிக்கணுமே, வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது, முன்னேற்றம் இருந்தாலும் அதுக்கான ஒரு அடி விழுகும். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நினைச்சு அவங்க பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு இனம் அறியாத ஒரு பயங்கிறது வந்துடும், பயம் கலந்த ஒரு பக்தியும் வந்துடும். அப்ப நம்ம எந்த ஒரு வகையிலையுமே நிதானத்தோட செயல்படணுங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சனி பகவான். கர்மக்காரகன்னு சொல்றோம், ஆயுள்காரகன்னு சொல்றோம். இதெல்லாம் அனுபவிக்க வைக்கிறார். அதாவது நல்லது கெட்டது, இன்ப துன்பம், கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிக்க விட்டு அது வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறதும் அவர் தான். அதனாலதான் ஆயுள்காரகன்னு சொல்லி சொல்றோம். அப்ப அந்த சனி பகவானுடைய வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான்.
எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கெட்ட விஷயமாவே நடக்கணும்லாம் கிடையாது. சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல, அதாவது அவருடைய லக்னத்துல லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்காரு, அந்த நல்ல தசா புத்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லாவே இருக்கும், அதுல எந்த குறைபாடுமே வராது. அப்ப இதுல வந்து 4 5ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்காரு. இந்த 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட, செவ்வாயும் அங்கே இருக்காரு. இந்த ராகு 11ல இருக்காரு. 11ல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறது. உங்களுக்கு வந்து பெரும் பணம், பெரும் வருமானங்கள், அது நல்லதைத்தான் செய்யும். ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 11 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயமா தான் இருக்கும். பொதுவாகவே வந்து ஒரு பிறப்பு ஜாதகத்துல ஜாதகம் வலுவான முறையில நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் ஒரு பயங்கிறது தேவையே இல்லை. என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாத்தையும் எதை வேணாலும் அவங்களுக்கு ஈடு செய்யறதுக்கு உண்டான ஒரு வழி கிடைச்சிடும். பயப்பட தேவையில்லை. அவங்க வந்து நல்ல ஒரு மாற்றத்திலையும் வந்துருவாங்க. எதா இருந்தாலும் அடிச்சு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் அவங்களுக்கு. சரி, இந்த மேச ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணுறது, வெளியூர் வெளிநாடு போகிறது, அதெல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்கும். அதில் எந்த குறைபாடும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏழரை சனியே நடந்துக்கிட்டு இருந்தாலும் ஆனால் அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் மூலியமாக பார்வைக்கான பலன் உண்டாகும். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்கியஸ்தானமும் கூட. இந்த பாக்கியஸ்தானத்தையும் குருவினுடைய பார்வை இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்பாவுடைய ஸ்தானம், அப்பா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் எந்த குறைகள் இருந்தாலுமே ஓரளவுக்கு இது நல்ல மாற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமையணும். 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைய தாரம்னு சொல்லலாம். இந்த இளைய தாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு டைவர்ஸ் ஆகி அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு வரன் அமைகிறதுக்கு உண்டான வழி கண்டிப்பாக கிடைக்கும். பெரும் பணம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள், கோயில் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த குருவினுடைய பார்வையினால மாற்றம் உருவாகும். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரம். பொதுவாகவே ஒரு ராசி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாலே 3 கிரகங்களுடைய நட்சத்திரம் அதில் வந்துடும். இப்போ அஸ்வினி மேசத்தை பொறுத்தளவுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி வந்து கேதுவுடைய நட்சத்திரம், பரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், கார்த்திகை அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த மூணுமே வந்து அங்கே இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பாருங்க, இந்த சூரியன் 5ஆம் வீட்டு அதிபதி. சூரியன் வந்து அவர் மேசராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில உச்சம் பெறுவார். அது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பு.
அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ஒரு ஆன்மீக சிந்தனைகள், ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு பக்தி, புனித யாத்திரைகள், வெளியில கோயில் குளம் அது அதிகமா போற பாருங்க இந்த மேசராசியில அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அஸ்வினி மகம் மூலம் மூணுமே வந்து கேதுவுடைய நட்சத்திரம். அந்த திரிகோணம் அப்படியே வேலை செய்யும் கண்டிப்பா. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கேது பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். கண்டிப்பா வந்து குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் நல்லது நடக்கும். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கும் சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அது இல்லாம விநாயகர் வழிபாடு எப்ப வேணாலும் நீங்க பண்ணலாம். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கு உண்டான வழியை வகுக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளும்னு சொல்லி சொல்லுவாங்க பழமொழி. ஆனா பரணி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையில ஒரு இன்பத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த இன்பம் அப்படிங்கிறது நீடிச்சு நல்ல நிலைமையில இருக்கணும்னா சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல அஸ்தமனம் ஆகக்கூடாது, வக்ரம் ஆகக்கூடாது. என்னமோ ஆட்சி பலத்துல சுபஸ்தானத்துல இந்த மாதிரி இருந்து அந்த சுக்கிரனை வந்து பாத்தீங்க அப்படின்னா முழு சுபரான குருவினுடைய பார்வையில இருக்கையில அவங்களுடைய மாற்றங்கள் கண்டிப்பா நல்லதாக தான் உருவாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். யாருக்கெல்லாம் சூரியன் வந்து உங்களுடைய மேச லக்னமா இருந்தோ மேச ராசியா இருந்தோ உங்களுக்கு இந்த 5ஆம் வீட்டு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசியில உச்சம் பெற்று இருக்காரோ, வாழ்க்கையில ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னைக்கு இருந்தாலும் அவங்க வாழ்க்கை முன்னேற்றம் அடைஞ்சே தீரும். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அது. ஏன்னா ஒரு ஆளுமை திறனை கொண்டது. அதனால இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் இந்த சனி வக்ர பயிற்சியானது விரயச்சனியாவே இருந்தாலும் உங்களுடைய பார்க்கக்கூடிய இடங்கள் மூலியமா 7 அப்படிங்கிறது கணவன் ஸ்தானத்தை குறிக்கும், ஆண் பெண் ஜாதகமா இருந்தா, ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி ஸ்தானத்தை குறிக்கும். அப்ப அந்த மாதிரி இடத்த பார்க்குது. உங்களுடைய 7ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்குது. குழந்தைகள் மூலியமா நல்லது நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சில நன்மைகளை தர்றதுக்கான வாய்ப்பும் இந்த சனி வக்ர பயிற்சி உண்டு. நன்றி, வணக்கம்.